ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம கோயம்புத்தூரில் போட்டிருக்கக்கூடிய cotton Fab 2025 எக்ஸ்போவில் தான் இருக்கோங்க. ஸோ இங்கே வந்து எல்லா வகையான எக்ஸ்போவும் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து நார்மலாக வந்து பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்லேருந்து உங்களுக்கு எல்லாமே ஒரே இடத்துல. ஸோ ஒவ்வொரு நம்ம இந்தியாவிலேருந்து ஒவ்வொரு ஊர்லேருந்துமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு சாரீஸு, சல்வாஸு, மெட்டீரியல்ஸ் அந்த மாதிரி எக்ஸ்போங்க இது. ஸோ அதில் வந்து ஒவ்வொரு ஊரோட ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரியான கிளாத்ஸ் எல்லாமே ஒரே இடத்துல போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பீங்கான் ஐட்டம்ஸு, உட்டன் இதெல்லாமே ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்பெஷல் அப்படிங்கிறது எல்லாமே ஒரே இடத்துல நம்ம எந்த ஊருக்குமே நம்ம தேடி போக வேண்டாம். ஜெய்ப்பூர், ராஜஸ்தான், குஜராத், சூரத்னு சொல்லிட்டு எல்லா வகையான ஸ்பெஷல் ஐட்டமும் நம்ம ஒரு கோயம்புத்தூரில் உங்களுக்கு இறக்கியிருக்காங்க. ஸோ நம்ம கோயம்புத்தூர் மக்களுக்கு ஒரு சூப்பரான சான்ஸு, கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸை நீங்கள் எங்கேயுமே போய் அலைய வேணாம். பியூர் கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்குறீங்க, தேடிட்டுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள்.
எல்லாம் பார்க்குறீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான கியூட் கியூட்டான பிளேட்ஸ் எல்லாமே அவைலபிளுங்க. ஸோ இந்த மாதிரி பிளேட்ஸ் எல்லாம் நம்ம நிறைய பக்கம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருப்போம். ஸோ இந்த மாதிரியான பிளேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த எக்ஸ்போல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி யூனிக்கான பிளேட்ஸ் எல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னாலுமே இந்த மாதிரி யூனிக்கான பிளேட்ஸ் வந்து அவைலபிள். இதெல்லாம் பாருங்க, ரொம்ப க்யூட்டான உங்களுக்கு மினியேச்சர் செட்ஸும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க, காஃபி கப்ஸு. ஸோ இதில் மட்டும் எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்கன்னு பாருங்க. ஸோ குட்டியிலிருந்து பெருசு வரைக்கும் எல்லா ரகமும் நீங்கள் ஒரே இடத்துல பார்த்து வாங்கிக்க முடியுங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொரு ஊர்ல இருந்து அவங்களோட கலெக்ஷன்ஸே இறக்கியிருக்காங்க. மாதிரியான யூனிக்கான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க பாக்குறீங்க, ரொம்ப ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸுங்க, ரொம்ப ப்ரீசியஸான கலெக்ஷன்ஸ் கூட இதெல்லாம் நமக்கு தேடினாலும் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இதுவும் உங்களுக்கு நம்ம கோயம்புத்தூர் பரியல் கிரவுண்ட்ல தான் நம்ம cotton Fab 2025 எக்ஸ்போல இதெல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான லைட் செட்டிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள்ங்க. செமையான கலெக்ஷன்ஸு. இந்த மாதிரியான உட்டன் சேர்ஸ்லாம் யூனிக்கா வந்து பாக்குறீங்க, உங்க வீட்டு கார்டனுக்கு போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான யூனிக்கான சேர்ஸ் எல்லாமே அவைலபிள். ஸோ இதெல்லாமே பாருங்க, சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இதெல்லாமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ உங்க கார்டன்ல இந்த மாதிரியான செட்டப்ல போடணும் அப்படின்னாலுமே உங்களுக்கு சோஃபா செட் வரைக்குமே கலெக்ஷன்ஸ் எல்லாமே உட்ல ரொம்ப ரொம்ப அழகான ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, ஒவ்வொன்றுமே யூனிக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஊஞ்சல் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் வாங்கணும் அப்படின்னா மார்ச் 10th வரைக்குமே உங்களுக்கு இந்த cotton Fab Expo வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரம் பரியல் கிரவுண்டில் தான் போட்டிருக்காங்க. ஸோ மார்ச் 10th வரைக்குமே உங்களுக்கு அவைலபிள். ஸோ இதில் சேர்ஸ் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி உங்களுக்கு ஃபோல்டபுள் சேர்ஸு, உங்களுக்கு செட்டு சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இந்த மாதிரி செட்டு, உங்களுக்கு இந்த மாதிரி கபோர்ட் ஒர்க்ஸ் எல்லாமே யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரே இடத்துல நீங்கள் பார்க்க முடியுங்க.
இந்த மாதிரியான சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க பாக்குறீங்க, கீ ரேக்கு இந்த மாதிரிலாம் வந்து பாக்குறீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு அவைலபிள். இதெல்லாமே பாருங்க, ஷோ பீஸ் ப்ரீமியமான உட்டன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க ஒரே இடத்துல பார்க்கலாம். மார்ச் 10th வரைக்கும் இவங்க அவைலபிளா இருப்பாங்க. ஸோ வேணுங்கிறீங்க நம்ம கோயம்புத்தூர் பரியல் கிரவுண்ட்ல தான் இவங்க லொக்கேட் ஆயிருக்காங்க. cotton Fab Expoல தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்கங்க. இந்த மாதிரியான உட்டன் பிளேட்ஸ் எல்லாமே கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸை நீங்க அள்ளிட்டு போலாங்க. Starting price okay
250, 450, 350, 400, 350, 400, 750.
okay 350 okay okay 750 okay
और कारपेट में बहुत सारे वैरायटी आएंगे।
ஓகே. இந்த மாதிரி லாங் மேட்ஸும் இவங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ இது எல்லாமே செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, இந்த மாதிரியான ஃபேப்ரிக்லாம் பார்க்குறீங்கன்னா நீங்கள் ஒரே இடத்துல வாங்கிக்க முடியும். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, இந்த மாதிரியான பெட்ஷீட்ல இருந்து உங்களுக்கு மேட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து ஃப்ளோருக்கு விரிக்கிற மாதிரியான மேட்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஒரே இடத்துல நீங்க வாங்கிக்கலாம். ஸோ இதுக்காக நீங்க அலைய வேண்டாம். நம்ம கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரம் உங்களுக்கு பரியல் கிரவுண்டில் இருக்கக்கூடிய cotton ஃபேப்ரிக் எக்ஸ்போல தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்கங்க. இந்த மாதிரி கண்ணாடி பேங்கிள்ஸ்லாம் பாக்குறீங்கன்னா உங்க சாரீஸ்க்கு மேட்ச் பண்ற மாதிரியான பேங்கிள்ஸ் எல்லாமே அவைலபிள். ஸோ இது மட்டும் கிடையாது, உங்களுக்கு கடா சைஸ் பேங்கிள்ஸ் வரைக்கும் அவைலபிள். ஸோ வீட்டுக்கு தேவையான இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்கங்க. நல்லா பாருங்க, பாத்திரம் கழுவுறது, இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ் உங்களுக்கு மேட்ஸ் எல்லாமே ஒரே இடத்துல பார்க்கலாம். ஸோ இது மாதிரி ட்ரெடிஷ்னல் ஃபுட்டான கருப்பட்டிலாம் அவைலபிள்னா சுக்கு மிளகு கருப்பட்டி, பனங்கருப்பட்டி. ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸும் உங்களுக்கு பாக்ஸ் பாக்ஸாக வச்சிருக்காங்க. ஸோ வடகம்லாம் பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வடகமும் ஒரே இடத்துல வாங்கிக்கலாங்க பல்க் பல்கா. இந்த மாதிரி அல்வாஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிக்கிள்ஸ் வரைக்கும் ஒரே இடத்துல வச்சிருக்காங்கங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு 100 கிராம் 200 கிராம் சொல்லிட்டு நீங்க வாங்கிக்கலாம். உங்க ஊர் ஸ்டைல்ல இருக்கக்கூடிய பிக்சர்ஸ் எல்லாமே நீங்க வாங்கிக்கலாங்க. நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்நாக்ஸ். ஸோ ஸ்நாக்ஸும் எல்லா ஊர் ஐட்டமும் நீங்க ஒரே இடத்துல நீங்க வாங்கிக்கிற மாதிரி ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது எல்லாமே நான் உங்களுக்கு என்னென்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் காட்டுறேங்க. ஸோ இது பாருங்களேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மவுத் ஃப்ரெஷ்னர். ஸோ இதுவும் உங்களுக்கு அவைலபிள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மவுத் ஃப்ரெஷ்னர்ஸ். ஸோ இந்த மாதிரி ஜெல்லிஸ் எல்லாமே உங்களுக்கு வாங்கிக்கலாங்க.
உங்களுக்கு காலிஃப்ளவர் மசாலா, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மசாலான்னு சொல்லிட்டு எல்லா மசாலாவுமே வச்சிருக்காங்க. நீங்க ரெடி டு குக் அந்த மாதிரி இருக்குங்க. இது பாருங்களேன். ஸோ இதெல்லாம் வந்து சிலிண்டருக்கு, சிலிண்டர். ஸோ ஒவ்வொரு எக்யூப்மெண்ட்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா தேவையான, வீட்டுக்கு தேவையான ஐட்டம் எல்லாமே அவைலபிள். நெக்ஸ்ட் லேடிஸ்க்கு பிடிச்ச மாதிரியான ஸ்லிப்பர்ஸ்ங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் ஸ்லிப்பர்ஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா, ஸோ இது எல்லாமே நம்மளோட cotton Fab எக்ஸிபிஷனில் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து இதில் ஸ்டால் போட்டிருக்காங்க. ஸோ ஸ்லிப்பர்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்குறீங்கன்னா இங்கே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான ஷூஸ் எல்லாமே அவைலபிள். செமையான கலெக்ஷன்ஸு. ஸோ இதெல்லாம் பாருங்க, ஷூஸில் மட்டும் எவ்வளோ ரகம் வச்சிருக்காங்கன்னு ஒவ்வொன்றுமே அழகா அழகா இருக்குங்க. எல்லாமே பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ வெட்டிங்க்கெலாம் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் வெட்டிங்க்கு ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டால்ல இருந்து நம்ம இப்போதான் வந்திருக்கோங்க. ஸோ இது எல்லாமே லக்னோல இருந்து வந்திருக்கக்கூடிய குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ லக்னோ பேட்டர்ன்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிள். ஸோ இந்த பரியல் கிரவுண்டில் போட்டிருக்கக்கூடிய எக்ஸிபிஷன் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஊர்ல இருக்கக்கூடிய ட்ரெடிஷ்னலான கலெக்ஷன்ஸை நீங்க ஒரே இடத்துல பார்க்க முடியும். அது சாரீஸாக இருந்தாலும் சரி, சுடிதார் மெட்டீரியலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து சாரீஸாக இருந்தாலும் பட்டு புடவை, உங்களுக்கு எல்லாமே பியூர்ல இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் பார்க்குறீங்கனாலும் மெட்டீரியல்ஸும் உங்களுக்கு அவைலபிள்ங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, சாரீ கலெக்ஷன்ஸு. ஸோ மக்கள் கூட்டம் அலை மோதுதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு மக்கள்ஸ் வந்து எடுத்துட்டே இருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, churidar material collections, Kantha work.
Kantha work, hand work.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா kantha work, hand embroidering collections. So இந்த மாதிரி ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ், பெயிண்டட் சில்க்ஸ் எல்லாமே நீங்கள் ஒரே இடத்துல பார்க்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு எல்லாமே பியூர் கலெக்ஷன்ஸ் தான் இங்கே அவைலபிளாக இருக்குங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு கலாம்கரியில் பேண்ட்டு, டாப்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்குறீங்கன்னாலும் நீங்கள் இங்கே வந்து விசிட் பண்ணீங்கன்னா போதும். அதில் செட்டு, வெறும் டாப்ஸ் மட்டும் டாப்ஸு எல்லாமே அவைலபிள். ஸோ இது பாருங்க, காஷ்மீர் சில்க் சாரீ. ஸோ இதெல்லாமே காஷ்மீர் சில்க் சாரீஸ்ங்க. ஸோ இதில் நிறைய பேட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிள். ஸோ எது வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். எல்லா ரகமும் ஒரே இடத்துல. ஸோ இதெல்லாம் பாருங்களேன், பேண்ட்டு, கலாம்கரியில் ஃபேப்ரிக் நிறைய பேர் வாங்கணும்னு நினைப்பீங்க. ஸோ இந்த மாதிரி வந்தீங்கன்னா கலாம்கரியில் ஃபேப்ரிக் மட்டும் பியூர்ல நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ பேண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள். நெக்ஸ்ட் பாருங்க, இந்த மாதிரி ஷால், சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். ஸோ இங்க பாருங்க, எல்லாருமே வந்து இது வந்து பஹல்பூர்ல இருந்து கொண்டாந்துருக்காங்க. நெக்ஸ்ட் இங்க பாருங்க, பனாரஸ்ல இருந்து. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சுடிதார் மெட்டீரியல்ஸும் பார்த்தீங்கன்னா அவைலபிள். இதெல்லாம் வந்து பனாரஸ்ல இருந்து கொண்டு வந்து போட்டிருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இறக்கியிருக்காங்க, எல்லாமே பியூர்ல. நெக்ஸ்ட் கலாம்கரியில நீங்க வந்து ராஜஸ்தான்ல கலாம்கரி பிரிண்டர்ல டாப்ஸ்லாம் பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் பாருங்களேன், ஃபேப்ரிக் மெட்டீரியல். ஸோ எல்லாமே காட்டன். உங்களுக்கு வந்து பியூர் கலெக்ஷன்ஸ் நீங்க பாக்குறீங்கன்னா இங்க வரலாங்க. செமையான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பாருங்க, எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு. ஸோ கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. இந்த மாதிரி பியூர் cotton சாரீஸ். இது வந்து ராஜஸ்தான் காட்டன். ஸோ இதெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்குன்னு. என்ன மெட்டீரியல்?
Mulmul cotton. Okay, so பாருங்க, மல்மல் காட்டன்லேயே எவ்வளோ கலெக்ஷன்ஸ்னு செமையாக இருக்குங்க. ஸோ இதெல்லாமே ராஜஸ்தான் பேட்டர்ன்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க. நெக்ஸ்ட் இதுவும் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்லேயே வரக்கூடிய உங்களுக்கு வந்து வீவு எல்லாமே உங்களுக்கு வீவிங்கான பியூர் காட்டன். பாருங்களேன், பார்க்கும்போதே அழகா இருக்குங்க. ஸோ இதில் கலர்ஸ் எல்லாமே அவைலபிள். ஸோ இதெல்லாம் பாருங்க எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குன்னு, சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்கனாலே வாங்கணும்னு உங்களுக்கே ஒரு ஆசை வர அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பீகார்ல இருந்து பார்த்தீங்கன்னா இதுவும் பியூர் காட்டன் கலெக்ஷன்ஸ் தான். எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரே இடத்துல நீங்கள் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து சுடிதார் டாப்ஸ் கலெக்ஷன்ஸு. ஸோ இதில் ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸ்? வெறும் 550 ருபீஸ்க்கு செமையான உங்களுக்கு கலாம்கரி பிரிண்டட் டாப்ஸ் தாங்க இதெல்லாமே. ஸோ இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான உங்களுக்கு ஹேண்ட்லூம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ஒரே இடத்துல பார்க்க முடியும். இதெல்லாம் இப்போ வந்து ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸுங்க. நெக்ஸ்ட் இது பாருங்களேன், உங்களுக்கு குர்த்திஸ் தான். ஸோ இதெல்லாமே பியூர் ஃபேப்ரிக்ல கொண்டு வந்திருக்காங்க, கலாம்கரி ஃபேப்ரிக்ல. ஸோ இதெல்லாமே செமையான கலெக்ஷன்ஸு. உங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்னங்க?
600.
600 இருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இவங்க வந்து ஆர்எஸ்புரம் பரியல் கிரவுண்ட்ல தான் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாமே ஜெய்ப்பூர் கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இவங்க கிட்ட மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு ரெடிமேட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. டாப்ஸ் எல்லாம் ஜஸ்ட் 600 வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நீங்க வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸை நீங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பாக்குறீங்கன்னா வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான சாரீ, இது வந்து வாரணாசி சாரீங்க. ஸோ இந்த சாரீ நிறைய பேர்த்துக்கு ஃபேவரட்னே சொல்லலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பியூர் வாரணாசி சில்க் எல்லாமே உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்களேன். ஸோ நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா பெங்கால், வெஸ்ட் பெங்கால்ல இருந்து உங்களுக்கு இது என்ன hand work? Gandhari work. So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காந்தாரி ஒர்க்ல வந்து ஷால், உங்களுக்கு சாரீஸ், துப்பட்டா எல்லாமே சில்க் சாரின்னு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள். ஸோ இது எல்லாமே சாரீஸுங்க. இதெல்லாம் பாருங்க, ட்ரெடிஷ்னல் டச் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஃபுல்லாகவே சாரீஸ்ங்க. ஸோ மெட்டீரியல் பாருங்க, எல்லாமே பியூர் சில்க்ஸ்ல கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன். ஸோ இது வந்து பீகாரோட கலெக்ஷன்ஸு. ஸோ இந்த மாதிரி காட்டன். இது என்ன cotton name?
Milan cotton, Madhubani, all cotton मिल जाएगा।
Madhuban, Madhubala cotton.
Madhubani आएगा, Bihar famous.
Okay okay okay, super. Starting price 1000 rupees started. ஓகேங்க, சூப்பர். ஸோ இந்த மாதிரி பியூரான காட்டன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளுங்க. ஸோ இது பாருங்களேன், கலாம்கரியில் வரக்கூடிய சாரீஸ். வாவ், செமையா இருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க பியூர்ல பாக்குறீங்க அப்படின்னா இது மாதிரி துப்பட்டாஸ். ஸோ துப்பட்டாஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள். ஸோ இல்லை இதெல்லாம் வந்துங்க மெட்டீரியல்ஸ். இங்க பாருங்க, சுடிதார் மெட்டீரியல்ஸ்லாம் வந்து இது மாதிரி கலாம்கரியில ஃபேப்ரிக்ல pure cotton
Ajrak print, Ajrak.
எல்லாமே அஜ்ரக் காட்டனுங்க, குஜராத்ல இருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து மெட்டீரியல் சுடிதார் டாப்ஸ்க்கெல்லாம் நீங்க வந்து பாக்குறீங்கன்னா நீங்க மெட்டீரியலுக்கு மீட்டர் கணக்குல ஸ்டிச் வாங்கிக்கலாம்.
250 starting.
Okay, starting price 250. So இதில் ஷால் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து அசாம்ல இருந்து வரக்கூடிய சாரீஸ் தான். ஸோ அது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகமாக வச்சுருக்காங்கங்க. பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெல்லியிலிருந்து வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. எல்லா ஃபேப்ரிக்லேயுமே அவைலபிள். ஸோ நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஒர்க்கிங் உமன்ஸ்லாம் பார்க்குறீங்கன்னா நீங்கள் தாராளமாக விசிட் பண்ணலாம். ஸோ இது பாருங்களேன், குழந்தைங்களுக்கான ட்ரெஸ்ஸஸ்லேருந்து எல்லா டாப்ஸ், ஸ்கர்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டு கொடுத்துருக்காங்க. மதுராலேருந்து வந்து கொடுத்துட்ருக்காங்கங்க. ஸோ அதே மாதிரி இங்கே பாருங்க, குட்டி குட்டியான டாப்ஸு குழந்தைங்களுக்கும் அவைலபிளுங்க. ஷார்ட்ஸு. ஸோ அந்த மாதிரி காட்டன்ல பார்க்குறீங்க, கோட்டு இதெல்லாமே பார்க்குறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். டாப்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இதெல்லாமே பியூர் காட்டன், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் தான். ஸோ நெக்ஸ்ட் இது பாருங்களேன், வாவ், இந்த மாதிரி பியூர் காட்டன்ல கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலுமே பியூர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ இப்போ இன்ஸ்டால ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை பிரிண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட் ட்ரெஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. குர்த்திஸ் எல்லாமே அவைலபிள். செமையான கலெக்ஷன்ஸு. ஸோ மிஸ் பண்ணாமல் விசிட் பண்ணுங்க. ஸோ இவங்க வந்து மார்ச் 10th வரைக்குமே அவைலபிளாக இருக்காங்க. ஒவ்வொரு ஊர்ல இருந்துமே ஒவ்வொரு வகையான உங்களுக்கு கலெக்ஷன்ஸை ஸ்டாலில் போட்டு இறக்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரிண்டட் டாப்ஸுங்க. பியூர் காட்டன்ல வரக்கூடிய ஜம்மு காஷ்மீர்லேருந்து வரக்கூடிய டாப்ஸ் தான். நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஜார்ஜ்கண்ட்லேருந்து வரக்கூடிய மெட்டீரியல். இதெல்லாமே நீங்கள் மெட்டீரியல் பார்க்குறீங்க, சுடிதார் மெட்டீரியல் எடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ நிறைய டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, ஷால்ஸ், உங்களுக்கு துப்பட்டாஸ், இதெல்லாமே இதெல்லாம் ஷர்ட் டைப்ல வரக்கூடியது. ஸோ ஷர்ட் டைப்ல நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாமே ஜென்ஸுக்கு உண்டான கலெக்ஷன்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஜென்ஸ் வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கான ஸ்டால்ஸும் அவைலபிளாக இருக்குங்க. நெக்ஸ்ட் இதெல்லாமே உங்களுக்கு சாரீஸ், டாப்ஸ், பேண்ட். ஸோ பேண்ட்லாம் பியூர் காட்டன்ல வரக்கூடிய பேண்ட்ஸு, குர்த்திஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள். நெக்ஸ்ட் இதெல்லாம் பாருங்களேன். ஸோ இதெல்லாமே சூப்பர் சூப்பரான சாரீஸுங்க. பார்க்கும்போதே வாங்கணும்னு நம்மளே ஆசையை தூண்டுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் வேஷ்டி. ஸோ இந்த மாதிரி வேஷ்டி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கேரளா டைப் கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா
Kerala, dhotis, sarees.
Okay, Kerala type collections எல்லாமே நீங்கள் ஒரே இடத்துல. இவங்க வந்து மார்ச் 10th வரைக்குமே அவைலபிள். ஸோ இதில் எல்லா ரகமும் வேஷ்டி, துண்டு, உங்களுக்கு சாரீ, இந்த சாரீ எல்லாமே உங்களுக்கு வச்சுருக்காங்கங்க. நெக்ஸ்ட் இது என்ன ஃபேப்ரிக்? துப்பட்டா, சில்க்.
सिल्क है, कॉटन है।
ஓகே பாருங்க, இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ப்ரீமியமான துப்பட்டா. ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன்.
ஸோ பாருங்களேன், துப்பட்டா செமையா இருக்கு. ஸோ ஒரு துப்பட்டா வாங்கினாலும் ரிச்சா இருக்குங்க. வாவ், செமையான கலெக்ஷன்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து how much? 1300. Okay, nice, thank you. So இது பாருங்களேன், பேண்ட் உங்களுக்கு காட்டன்ல பிளாசோ பேண்ட் பார்க்குறீங்க அப்படின்னா காட்டன் பிளாசோ. நெக்ஸ்ட் காட்டன்லேயே எம்ப்ராய்டிங் ஃபேப்ரிக், உங்களுக்கு சீக்வன்சி ஒர்க், பிளைன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரகத்துலையுமே கொடுத்துட்ருக்காங்க. துப்பட்டாஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல பார்க்க முடியும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஜெய்ப்பூர் காட்டன்லாம் பார்க்குறீங்கன்னா ஸ்கர்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸோ ஸ்கர்ட்ஸ் உங்களுக்கு வந்து டாப்ஸ் இது எல்லாமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரியான ஸ்க்ரீன் ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்கங்க. நீங்கள் அந்த ஸ்டால்ஸ்க்குலாம் வர்றீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு நிறையா கலெக்ஷன்ஸ் ஒரே இடத்துல வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஜெய்ப்பூர் பெட்ஷீட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிள். ஸோ பெட்ஷீட்லாம் வந்து வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து கலாம்கரி பிரிண்டட், கலாம்கரியில வந்து உங்களுக்கு சுடிதார் மெட்டீரியல்ஸ், பிளவுஸ் மெட்டீரியல்ஸ் எதுக்கு வேணாலும் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபேப்ரிக்கும் வந்து போட்டிருக்காங்க. ஓ, ஸ்டோல் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம், சாரியாக வந்து எடுத்துக்கலாம். சாரீஸும் பார்த்தீங்கன்னா இக்கட் பிரிண்ட்ல வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மேட்ச் பண்ணியும் வாங்கிக்கலாங்க. பாருங்களேன், உங்களுக்கு குஜராத்தோட குல்ட் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி குல்ட் எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா அவைலபிள். ஸோ பெட்ஷீட் அவைலபிள். இது பாருங்களேன், பில்லோஸ், செமையான பில்லோ கவர். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் ஷோஃபாக்கு பார்க்குறீங்கன்னா அவைலபிளாக இருக்குங்க. பாருங்களேன், ஸ்வெட்டர்லாம் நம்ம ஹேண்ட்மேட்ல பார்த்துருப்போம். ஸோ அது மாதிரி ஷால் வச்சிருக்காங்க ஹேண்ட்மேட்ல. இந்த மாதிரி உங்களுக்கு தலகாணி உரம் வச்சிருக்காங்க. இது பாருங்க, ஃப்ராக் வேற லெவல். ஸோ ஃப்ராக்லாம் செம. இந்த மாதிரி ஃப்ராக்ஸ் எல்லாமே செமையா இருக்கு. நெக்ஸ்ட், ஸோ இதுலயே வந்து பாருங்க, கான்ட்ராஸ்ட் பியூர் உங்களுக்கு வந்து கலர்ஸ்ல எல்லாம் செம செமையா கொடுத்துருக்காங்க. ஸோ குட்டி குட்டியான அழகழகான கியூட் கியூட்டான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே நீங்க ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். How much?
So 700 था।
700. செம கலெக்ஷன்ஸ்.
हैंडमेड रहता है,
கர்ச்சீஃப்,
हैंडमेड रहता है मैम।
கர்ச்சீஃப் பாருங்க. ஸோ ஒவ்வொன்றுமே அழகழகா இருக்குங்க.
Cushion cover,
Cushion covers, dining table sheets. So எது வேணும்னாலும் நீங்கள் வந்து ஹேண்ட்மேட்ல பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். செமையா இருக்கு பாருங்க. இதெல்லாம் பாருங்களேன், சோஃபா கவர்ஸ் இருக்கு, ஃப்ரிட்ஜ் கவர், உங்களுக்கு வாஷிங் மிஷின் கவர்னு எல்லாமே நீங்க ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி பேக்ஸ், ஜூட் பேக்ஸ்லாம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஜூட் பேக்ஸ் எல்லாமே அவைலபிள். ஸோ இந்த மாதிரி யூனிக்கான பேக்ஸஸும் உங்களுக்கு செம செமையான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலெக்ஷன்ஸும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் இதெல்லாம் பாருங்களேன், பில்லோக்கு உண்டான கவர்ஸ். ஸோ பில்லோ வந்து நீங்கள் கவர்ஸ் போடணும் அப்படின்னாலுமே பில்லோ கவர்ஸ் வந்து அவைலபிள் வித் ஜிப்போடே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இது பாருங்களேன், ரொம்ப ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸுங்க. பேக்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எதை பார்த்தாலுமே வாங்கணும் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருந்துச்சுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ப்ரீமியம். ஸோ இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் நம்ம எங்கே பார்த்துருக்கோம்னா ஸ்ரீநகர்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கலெக்ஷன்ஸ் நீங்க நம்ம இந்தியாவோட ரொம்ப ரொம்ப ப்ரீமியமான இந்தியாவோட நீங்க எந்த மூலையில இருந்தாலும் அந்த கிளாத்தை நீங்க வியர் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா மட்டும் போதும். நீங்க வர வேண்டியது நம்ம கோயம்புத்தூர் ஆர்எஸ் புரத்துல இருக்கக்கூடிய பரியல் கிரவுண்டு தான். ஸோ எல்லா ரகமான கலெக்ஷன்ஸும் நீங்க ஒரே இடத்துல பார்க்க முடியும். இந்த மாதிரி பெட்ஷீட், உங்களுக்கு பில்லோ கவர்ஸ், சோஃபா பில்லோ கவர்னு சொல்லிட்டு எல்லாமே நீங்க ஒரே இடத்துல வாங்கிக்கலாங்க. நெக்ஸ்ட் இது எல்லாமே பெட்ஷீட் தான். ஸோ நீங்க ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் இருக்கக்கூடிய பெட்ஷீட் ரகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே ஹேண்ட்லூம்ல வரக்கூடியது தாங்க. நெக்ஸ்ட் இது பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி மென்ஸுக்கான ஷர்ட் கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு மென்ஸுக்கான கலெக்ஷன்ஸும் அவைலபிள். லேடிஸ்க்கு மட்டும் கிடையாது, மென்ஸுக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ஒரே இடத்துல வாங்கிக்கலாங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க, உங்களுக்கு இதுவும் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்லேயே மேக் பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியான செட்ஸ்ல இருந்து உங்களுக்கு எல்லா வகையான டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா அவைலபிள். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட்லேயே மேக் பண்ணக்கூடிய ஸ்வெட்டர்ஸ், பில்லோ கவர்ஸ், இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ கிட்ஸுக்கான ஸ்கர்ட் இருந்து பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட், பாவாடை, இங்கே பாருங்க, இவங்க இங்கே ட்ரெடிஷ்னல் டச்சான ட்ரெஸ்ஸஸ் கூட இங்கே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ குஜராத்தி அவங்களாம் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸஸ்லாம் தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பாருங்க, ஸ்லிப்பர் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப இதெல்லாமே ஹேண்ட்லேயே மேக் பண்ணக்கூடிய ஸ்லிப்பர்ஸுங்க. ஸோ எல்லாமே பீட்ஸ் ஒர்க் எல்லாமே ஹேண்ட்லேயே ஒட்டி உங்களுக்காக பண்ணிருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் தான் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் வர வேண்டியது நம்ம பரியல் கிரவுண்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஸ்டாலுக்கு தாங்க. ஸோ இந்த ஸ்டாலோட அட்ரஸ் எல்லாமே நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூட நீங்கள் வந்து விசிட் பண்ணிக்கலாங்க. இது எங்கே இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறையா ரகங்கள் இறக்கியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். பாருங்களேன், குழந்தைங்களுக்கு விளையாடக்கூடிய எல்லா ஐட்டமும் நீங்கள் ஒரே இடத்துல வாங்கிக்க முடியுங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, கீ செயின்ஸ் ஒரே இடத்துல ரொம்ப ரொம்ப அழகான உட்டன் ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் ஷாப்பு விசிட் பண்ணீங்கன்னா மட்டும் போதும், எல்லா கலெக்ஷன்ஸும் நீங்கள் ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். பாருங்களேன், உங்களுக்கு பேக் கலெக்ஷன்ஸு. ஸோ ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு வகையான பேக் கலெக்ஷன்ஸும் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அதுவும் ப்ரீமியமான கலெக்ஷன்ஸு, ப்ரீஷியஸான ரேட்டில் வந்து நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி ஸ்டட் ஐட்டம்ஸ்லாம் வந்து அந்தந்த ஊர் கலெக்ஷன்ஸை ப்ரீமியமாக குவாலிட்டியில் பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. அழகழகாக இருக்கு பாருங்க.
எல்லாமே பாருங்க, உங்களுக்கு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் 20 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க ஸ்டெட் எல்லாம் பாக்குறீங்க, இங்க பாருங்க, வாவ், செமையா இருக்கு. இந்த மாதிரியான ஸ்டெட் எல்லாமே உங்களுக்கு 20 ருபீஸ் மட்டும்தான். எல்லா டிசைன்ஸ்லயுமே வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நீங்க ஸ்டோன் ஒர்க்ல எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ல எல்லாம் அவைலபிள். ஸோ இதெல்லாம் பாருங்க, multi colours, so flower designs இந்த மாதிரிலாம் பாக்குறீங்கனாலும் இருக்கு. இல்லை எனக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரீமியமான லுக்ல பாக்குறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸும் அவைலபிள். பாருங்களேன், ப்ரீமியமான பிரேஸ்லெட் வாட்சுங்க. ஸோ இதுல நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிள். இங்க பாருங்க, சூப்பர் சூப்பரா இருக்கு. ஸோ இதுல எது வேணும்னாலுமே நீங்க வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வாட்சஸ்லாம் நீங்க தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இங்க வந்து நீங்க வாங்கிக்கலாம். ஸோ இதுவங்க வந்து மார்ச் 10 வரைக்கும் இவங்களோட ஸ்டால்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க பிரேஸ்லெட்ஸ்லாம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே பிரேஸ்லெட்ஸ் அவைலபிள். ஸோ இந்த மாதிரி சோக்கர் ஸ்டோன்ல வந்து சோக்கர் செட் பாக்குறீங்க அப்படின்னா இதுவும் பாத்தீங்கன்னா அவைலபிள். பாருங்க, ஹேர் பேண்ட்ஸு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா அவைலபிள். இந்த மாதிரி உங்களுக்கு சாம்பிராணி, சோப்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள். இது பாருங்களேன். ஸோ அந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு நம்ம டெய்லியுமே யூஸ் பண்ணக்கூடிய எல்லா ஐட்டமுமே நீங்கள் ஒரே இடத்துல வாங்கிக்கலாம்.
कार मैट वगैरह क्लीनर्स, जो भी धूल डस्ट वगैरह रहता है, सब इसमें carpet, sofa, bedsheet, carpet, sofa cover, car mat, dining table और here back here जो भी।
அந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் உங்களுக்கு தேவையானது ஓரளவுக்கு எல்லாமே வச்சுருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ அக்குபஞ்சர் ஸ்லிப்பர்ஸ் பாருங்க, இதெல்லாம் அக்குபஞ்சர் ஸ்லிப்பர்ஸு. ஸோ இந்த மாதிரி புக்ஸு பாருங்களேன், செமையான கலெக்ஷன்ஸுங்க. இதெல்லாமே உங்களுக்கு குஜராத்ல இருந்து வந்திருக்கக்கூடிய, ராஜஸ்தான்ல இருந்து வந்திருக்கக்கூடிய எல்லா ஐட்டமுமே நீங்க ஒரே இடத்துல வாங்கலாம். அது பிரேஸ்லெட், உங்களுக்கு வந்து செயின்ஸு, நெக் பீஸு, லாங் ஆரம் எல்லாமே அவங்களோட ட்ரெடிஷ்னல் டச் எல்லாமே நீங்க ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். ஜும்காஸ்லாம் நிறைய அவைலபிள்ங்க. இதெல்லாமே பாருங்க, இதெல்லாமே அவங்களோட உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் டச்சான ஸ்டோன்ல கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றுமே ரொம்ப ரொம்ப யூனிக்கா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ப்ரீசியஸான கலெக்ஷன்ஸ்க்கு நீங்க எங்க தேடினாலுமே கிடைக்காது. இதுக்காக நம்ம குஜராத்தோ ராஜஸ்தானோ கண்டிப்பா போக முடியாது. ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸும் அவைலபிள். நெக்ஸ்ட் இதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் தான் எங்களோட ட்ரெடிஷ்னல் ஸ்டெட்டு. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு பிடிக்கும், வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா இதுல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. நீங்க ஒன்று ஒன்றா பார்த்து வந்து வாங்கிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி ஜென்ஸுக்கான பெல்ட் எல்லாம் அவைலபிள். உங்களுக்கு purse, pocket purse, hand bag, sling bag அதெல்லாமே ஒரே இடத்துல நீங்கள் பார்க்கலாம். ஸோ அந்த ஸ்டால் விசிட் பண்ணீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸும் நீங்கள் ஒரே இடத்துல பார்க்க முடியும். இதெல்லாம் பாருங்க, பேக்ஸு. ஸோ இந்த மாதிரியான பேக்ஸஸும் அவைலபிள். ஸோ உங்களுக்கு நார்மலாகவே ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னாலுமே ஃபேன்சி ஐட்டம்ஸ் அவைலபிள். நெக்ஸ்ட் இந்த மாதிரி குர்த்திஸ், ஷால்ஸ், கிட்ஸுக்கான கலெக்ஷன்ஸ், இதெல்லாமே உங்களுக்கு கிட்ஸுக்கான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இதெல்லாமே பாருங்களேன், ஸ்டட்டு. ஸோ அப்படியே நீங்கள் பேக்கெட்டாக வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மாற்றி மாற்றி போட்டுக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே செட் செட்டாக அவங்களே மேட்ச் பண்ணி வச்சுருக்காங்க.
ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ஒரே இடத்துல நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஸ்டெட்டெல்லாம் பாருங்கள், அழகழகாக இருக்குது. ஸோ பிரேஸ்லெட்ஸ்லாம் பாருங்களேன், ரொம்ப யூனிக்காக வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ்லாம் தேடிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் தாராளமாக இங்கே விசிட் பண்ணலாங்க. இங்க பாருங்க, ரிங்ஸ் எல்லாமே அவைலபிள். நெக்ஸ்ட் இந்த ஷாப்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க அவங்க ட்ரெடிஷ்னல், அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் அவங்க அவங்களோட ரொம்ப ப்ரீமியமான கலெக்ஷன்ஸை நம்மளுக்காக, அதுவும் நம்ம கோயம்புத்தூர் உங்களுக்கு ஆர்எஸ்புரத்தில் இருக்கக்கூடிய பரியல் கிரவுண்டில் தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஸ்டால் வந்து உங்களுக்கு மார்ச் 10th வரைக்கும் அவைலபிளாக இருக்குங்க. பேக்ஸ் எல்லாம் வேணும்னா கூட நீங்க வந்து cotton Fab 2025 burial கிரவுண்ட்ல ஆர்எஸ்புரத்தில் நடந்துட்டு இருக்குங்க. ஸோ நீங்க விசிட் பண்ணுங்க. சாட்டர்டே சண்டே ஹாலிடே தான். வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்க ஒரே இடத்துல பார்க்க முடியும். எல்லாமே ப்ரீமியமான குவாலிட்டியில உங்களுக்கு சூப்பர் சூப்பரான எல்லாமே நம்பர் 1 குவாலிட்டியில கொண்டு வந்திருக்காங்க, அதுவும் ஒரே இடத்துல. ஸோ கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் உடனே பார்க்கணும், எங்க போட்டிருக்காங்க அப்படின்னு உடனுக்குடனே நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.